அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவின் அடுத்த பொதுச் செயலாளர் யார்? துரைமுருகன் அவர்கள் வயது மூப்பின் காரணமாக அவதிப்பட்டு வருகிறார். தற்பொழுது திமுகவினுடைய பொதுச் செயலாளராக இவரே இருந்து வருகிறார். இது மட்டும் அல்லாமல் தமிழக அமைச்சரவையில் முதலமைச்சருக்கு அடுத்த இடத்தில் இவரே உள்ளார். இவரிடம் நீர்வளத்துறை மற்றும் சுரங்கத்துறை உள்ளது. இவர் மீது பல குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. அதாவது மணல் குவாரி டெண்டர்களில் முறைகேடு நடந்திருப்பதாக இவர் மீது குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டுள்ளது. மத்திய அரசினுடைய அமலாக்கத்துறையினுடைய வலயத்திற்குள் இவர் உள்ளார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. துரைமுருகன் அவர்களினுடைய வயது மூப்பின் காரணமாக அவர் பேசுவதே புரிவதில்லை. இதேபோன்று நடக்கவே சிரமப்பட்டு வருகிறார். ஓரிடத்திற்கு செல்ல வேண்டும் என்றாலும் வேறொருவரினுடைய உதவி தேவைப்படுகிறது. அவர் அமைச்சரவையில் தேவையில்லை, கட்சி பணியோடு இருந்துவிட்டு போகட்டும் என்று பலர் கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் வேறு சிலரோ அவர் வயது மூப்பின் காரணமாக நடக்கவே சிரமப்படும் அவரிடம் எதற்காக கட்சி பொறுப்பையும் கொடுக்கின்றீர்கள், கட்சி பொறுப்பும் அவருக்கு தேவையில்லை என்றும் கூறி வருகிறார்களாம். முதலமைச்சர் இது குறித்து ஆலோசித்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. அதற்குள்ளாக திமுகவினுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கு 4 பேர் போட்டி போட்டுக் கொள்வதாகவும் செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. துரைமுருகன் அவர்கள் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர். துரைமுருகன் அவர்களுக்கு பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்ததற்கு காரணமே வட தமிழகத்தில் வன்னியர் சமூக மக்கள் செறிந்து வாழ்கின்றார்கள், அந்த வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்ளத்தான் என்று கூறப்படுகிறது. திமுகவிற்கு அக்காலத்திலிருந்து வட தமிழகத்தில் கணிசமான வாக்கு வங்கி உள்ளது. அதிமுகவிற்கு தென் தமிழகம், மேற்கு தமிழகம் போன்று திமுகவிற்கு வட தமிழகம் கோட்டையாக விளங்கி வருகிறது. எனவேதான் பொதுச் செயலாளர் பதவியை துரைமுருகன் அவர்களுக்கு திமுக அளித்தது. அவர் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டால் அந்த இடத்திற்கு வேறொரு வன்னியரைத்தான் நியமிக்க வேண்டும் என்ற குரல் ஓங்கி ஒலிக்க தொடங்கியுள்ளது. இதன் அடிப்படையில் பொதுச் செயலாளருக்கான போட்டியில் ஜெகத்ரட்சகன் அவர்கள் முன்னிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஜெகத்ரட்சகன் அவர்கள் திமுகவில் இருந்த இவர் வெளியேறி வீரவன்னிய பேரவையை நடத்தி வந்தார். சில ஆண்டுகளுக்கு பின்பு அந்த கட்சியை கலைத்துவிட்டு மீண்டும் திமுகவிலேயே இணைந்தார். எனவே ஜெகத்ரட்சகன் அந்த இடத்தில் முந்துவதாக கூறப்பட்டு வருகிறது.
அதோடு அடுத்த இடத்தில் இருப்பது திமுகவினுடைய மகளிர் அணி தலைவியாக செயல்பட்டு வரக்கூடிய கனிமொழி அவர்கள். கனிமொழி அவர்கள் தனக்கு அரசியல் அதிகாரம் இல்லை, கட்சியில் முக்கிய பொறுப்பு இல்லை, மகளிர் அணி என்பது ஒரு செல்லா காசு போன்றே உள்ளது, அதற்கென்று தனித்த முக்கியத்துவம் இல்லை, இதேபோன்று நிதி வழங்குவதிலும் கூட பாரபட்சம் காட்டப்படுகிறது, எனக்கு பொதுச் செயலாளர் பதவி வேண்டும் என்று ஏற்கனவே கோரிக்கை வைத்துள்ளதாகவும் அதற்காக அவரும் காய் நகர்த்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. கனிமொழி அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களினுடைய மூன்றாவது மனைவியின் மகள் ஆவார். இதற்கு அடுத்ததாக அந்த இடத்திற்கு போட்டி போட்டிருப்பது திமுகவினுடைய இளைஞரணி செயலாளரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர் தற்பொழுது திமுகவினுடைய இளைஞரணி செயலாளராக இருந்து வருகிறார். மற்றவர்களை பொதுச் செயலாளர் பதவிக்கு நியமிப்பதை விட உதயநிதி ஸ்டாலின் அவர்களையே நேரடியாக பொதுச் செயலாளர் பதவிக்கு நியமித்து விடுவது நல்லது. வேறொருவரை நியமித்து விட்டு அவரிடம் எதற்காக கெஞ்சி கொண்டிருக்க வேண்டும்? மேலும் வேறொருவரை நியமித்தால் அந்த சமூகத்திற்கு முக்கியத்துவம் இல்லை, இந்த சமூகத்திற்கு முக்கியத்துவம் இல்லை என்று கூறத் தொடங்கி விடுவார்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கே நாம் அந்த பதவியை கொடுத்து விட்டால் இந்த பேச்சுகள் எழாது என்றும் கூறி வருகிறார்களாம். நான்காவதாக அந்த இடத்திற்கு போட்டி போட்டு கொண்டிருப்பது தற்பொழுது துணை பொதுச் செயலாளராக இருந்து வரக்கூடிய ஆ.ராசா அவர்கள். இவர் பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவர், பறையர் சமூகத்தைச் சேர்ந்தவர். தமிழகத்தில் அதிக வாக்கு வங்கியை கொண்டுள்ள சமூகங்களில் ஒன்று பறையர் சமூகம். திமுகவிற்கு நிலையான வாக்கு வங்கியை கொடுத்து வரக்கூடிய சமூகங்களில் ஒன்று பறையர் சமூகம். எனவே பறையர் சமூக மக்களுக்கு திமுகவில் உரிய பிரதிநிதித்துவம் இல்லை என்ற பேச்சு அவ்வப்பொழுது எழுந்து வருகிறது. தமிழகத்தில் 18% உள்ள பட்டியல் இன மக்களில் திமுகவில் ஒரே ஒரு பறையர் இனத்தைச் சேர்ந்த அமைச்சர் மட்டுமே உள்ளார். மேலும் பறையர் இனத்திற்கென்று ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் பதவி மட்டுமே உள்ளது. சமூக நீதியை பேசக்கூடிய திமுகவில் எங்கு சமூக நீதி உள்ளது என அவ்வப்பொழுது பல தலைவர்கள் சாடியும் வருகிறார்கள். எனவே இவற்றை தவிடுபொடியாக்குவதற்காக பொதுச் செயலாளர் பதவியை ஆ.ராசா அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு சிலர் கோரி வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று பொதுச் செயலாளர் பதவியை ஆ.ராசா அவர்களுக்கு வழங்கினால் எனக்கு ஆட்சேபனை இல்லை என்று கனிமொழி அவர்களும் தெரிவித்துள்ளார்களாம். கனிமொழி அவர்களின் ஆதரவும் ஆ.ராசாவிற்கு உள்ளதாகவே சொல்லப்பட்டு வருகிறது. இது ஒருபுறம் இருந்தாலும் துரைமுருகன் அவர்கள் இறக்கும் வரையில் தான் அந்த பதவியில் தொடர்வேன், நான் அந்த பதவியை விட்டு கொடுக்க மாட்டேன் என்றும் கூறி வருகிறாராம். முதலமைச்சர் கையில்தான் அனைத்து முடிவுகளும் உள்ளது. நன்றி.